வணக்கம் அன்பு நண்பர்களே, இன்றைய வீடியோவில் நாம் இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் இரண்டாயிரத்து இருபத்தேழு வரை காலகட்டத்தில் கடகம் ராசிக்காரர்களுக்கு சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும் என்பதை பற்றி விரிவாக பேசப்போகிறோம். கடகம் ராசிக்காரர்கள் மிகவும் உணர்ச்சிவசப்பட்டவர்கள், குடும்பத்தை மிகவும் பிரியமாக கருதுபவர்கள் மற்றும் தைரியமானவர்கள். இந்த சனி பெயர்ச்சி மிகவும் முக்கியமானது. ஏனென்றால் சனி ஒன்பதாவது வீட்டில் நுழைவதால் உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்படும். மேலும் சனி பார்வை சனி பராய் மூன்றாவது, ஆறாவது மற்றும் பதினோராவது வீடுகளில் இருக்கும். இது உங்கள் வாழ்க்கையின் பல அம்சங்களில் முக்கியமான தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த வீடியோவில் குடும்பம், தொழில், நிதி, ஆரோக்கியம், குழந்தைகள், பயணம் போன்ற தலைப்புகளில் கடகம் ராசிக்காரர்களுக்கான சனி பலன்களைப் பற்றி விளக்கமாக பார்க்கலாம். கடகம் ராசிக்காரர்களே, சனி ஒன்பதாவது வீட்டில் இருப்பதால் குடும்ப வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே நல்லிணக்கம் மற்றும் புரிதல் அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான நிகழ்வுகள் நடைபெறும். சனி பார்வை மூன்றாவது வீட்டில் இருப்பதால் உங்கள் தனிப்பட்ட முன்னேற்றம் குடும்பத்திற்கு நல்ல விளைவுகளை தரும். குடும்பத்தினருடன் நேரத்தை செலவிடுங்கள். ஏனென்றால் இந்த காலம் உங்கள் உறவுகளை வலுப்படுத்தும். தொழில் மற்றும் வணிகத்தில் சனி பெயர்ச்சி உங்களுக்கு நல்ல வாய்ப்புகளை கொண்டு வரும். சனி ஒன்பதாவது வீட்டில் இருப்பதால் உங்கள் கடின உழைப்பு பலனளிக்கும். புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். மேலும் உங்கள் தொழில் வளர்ச்சி காணும். சனி பார்வை ஆறாவது வீட்டில் இருப்பதால் புதிய திட்டங்கள் மற்றும் முதலீடுகள் நல்ல பலன்களை தரும். ஆனால் எதையும் அவசரப்படுத்தாமல் முழு திட்டமிடலுடன் முன்னேறுங்கள். நிதி விஷயங்களில் சனி பெயர்ச்சி உங்களுக்கு நல்ல விளைவுகளை கொண்டு வரும். சனி ஒன்பதாவது வீட்டில் இருப்பதால் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் காணலாம். முதலீடுகள் மற்றும் சேமிப்புகள் நல்ல பலன்களை தரும். சனி பார்வை பதினோராவது வீட்டில் இருப்பதால் பரம்பரை சொத்துகள் அல்லது பிறர் மூலம் பணம் கிடைக்கும் வாய்ப்புகள் உள்ளன. ஆனால் நிதி விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். தேவையற்ற செலவுகளை தவிர்த்து சேமிப்புக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். ஆரோக்கியத்தில் சனி பெயர்ச்சி உங்களுக்கு கவனம் செலுத்த வேண்டும் என்று சொல்கிறது. சனி ஒன்பதாவது வீட்டில் இருப்பதால் உடல் ஆரோக்கியம் பொதுவாக நல்ல நிலையில் இருக்கும். ஆனால் சனி பார்வை ஆறாவது வீட்டில் இருப்பதால் சிறிய உடல் பிரச்சினைகள் ஏற்படலாம். ஆனால் அவை விரைவில் தீரும். உடல் உழைப்பு மற்றும் மன அமைதியை பராமரிக்கும் நடவடிக்கைகளில் ஈடுபடுங்கள். யோகா, மெடிடேஷன் போன்றவற்றை மேற்கொள்ளுங்கள். குழந்தைகள் விஷயத்தில் சனி பெயர்ச்சி உங்களுக்கு நல்ல விளைவுகளை கொண்டு வரும். சனி பார்வை ஐந்தாவது வீட்டில் இருப்பதால் குழந்தைகளின் கல்வி மற்றும் வளர்ச்சியில் நல்ல முன்னேற்றம் காணலாம். குழந்தைகளுடன் நேரத்தை செலவிடுங்கள். அவர்களின் ஆளுமை வளர்ச்சிக்கு உதவுங்கள்.
குழந்தைகளின் எதிர்காலத்தை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை, ஏனென்றால் அவர்கள் தங்கள் வாழ்க்கையில் வெற்றியை அடையப் போகிறார்கள். பயணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சனி பெயர்ச்சி உங்களுக்கு நல்ல வாய்ப்புகளை கொண்டு வரும். சனி ஒன்பதாவது வீட்டில் இருப்பதால் வெளிநாட்டு பயணங்கள் அல்லது நீண்ட தூர பயணங்கள் நடைபெறும். சனி பார்வை பதினோராவது வீட்டில் இருப்பதால் ஆன்மீக பயணங்கள் அல்லது தீர்த்த யாத்திரைகள் நல்ல பலன்களை தரும். பயணத்திற்கு முன் முழு திட்டமிடல் செய்யுங்கள். கடகம் ராசிக்காரர்களே, இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் இரண்டாயிரத்து இருபத்தேழு வரை காலகட்டத்தில் சனி பெயர்ச்சி உங்கள் வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்களை கொண்டு வரும். இந்த காலம் உங்களுக்கு கடின உழைப்பு மற்றும் நல்ல வாய்ப்புகள் மூலம் வெற்றியை அடையும் காலம். சனியின் பார்வை மூன்றாவது, ஆறாவது மற்றும் பதினோராவது வீடுகளில் இருப்பதால் நீங்கள் உங்கள் வாழ்க்கையின் பல அம்சங்களில் முன்னேற்றம் காணலாம். குடும்பம், தொழில், நிதி, ஆரோக்கியம் போன்ற துறைகளில் நல்ல விளைவுகள் காணப்படும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஆன்மீகத்தை நோக்கி திரும்பலாம். சனியின் கருணை உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்தும். நம்பிக்கையை விடாதீர்கள். உங்கள் கடின உழைப்பு மற்றும் நேர்மையான முயற்சிகள் உங்களை வெற்றிக்கு அழைத்துச் செல்லும். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.